கணவரோட வாழ்வதில் சேர்ந்து வாழ்வதில் சிக்கல் இருக்குன்னு இவர் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இவங்க எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அப்படித்தானே இருக்க போகுது. அப்போ இதை விட்டுட்டு சரி நான் ஒரு வேளை கேள்வி கேட்குறேங்கம்மா, ஃபோன்லேயே தான் கேட்குறேன், ஒரு வேளை இவரை விட்டுட்டு நீ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? அப்படியே இருக்க வேண்டியதா சார், அடுத்து எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வச்சுக்குவேன் அப்படின்னா சரி அவனும் சரியா வரலன்னா தனி கொடுத்தோம். நம்ம எங்கேயுமே யாரையும் தனி கொடுத்தோம் போக சொல்ல வேண்டியது இல்லை. ஆனால் பெண் ஜாதகத்தில் இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறவங்கள நம்ம கொஞ்ச நாளைக்கு வெளியேறு ஒரு 6, ஏன்னா இவர் 6 மாதத்துக்கு இந்த ராகுக்கு இது உள்ள விளையாடிட்டு இருக்கும்போது இந்த விவாகரத்துக்கான சிந்தனையை கொடுத்துருது. இது ஜோதிடத்தில் தான் பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டோம். நான் யாருக்கும் பரிகாரம் சொல்கிறதில்ல. நீ போய் கோயிலுக்கு போய் விளக்கு போடு, அந்த மன்மதனுக்கு விளக்கு போடு, ரதிதேவிக்கு விளக்கு போடலாம் நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாம் விளக்கு போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த பிரச்சனை வரத்தானே செய்யுது. இது ஆண்கள் ஜாதகத்திலையும் சுக்கிரன்கிற கிரகம் டேமேஜாக இருக்குது அப்படின்னா உனக்கும் உங்கள் மனைவிக்கும் பிரச்சனை. பெரும்பாலும் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வரதில்லைங்க. கணவரை சுற்றி இருக்கவங்க மூலமாக இவங்களுக்கும், மனைவியை சுற்றி இருக்கவங்க முக்கியமாக மாமனார் மாமியார், பையனுக்கு பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையை வாழ விடுங்க. நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையெல்லாம் உங்கள் பையனோ அல்லது உங்கள் மகளோ வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிறைய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகளை நாங்க நேயர்களுக்கான உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. ஸோ என்ன சொல்ல போறாரு, எதை பத்தி இன்னைக்கு பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பொதுவா அந்த விவாகரத்து அப்படின்றது வந்து இன்னைக்கு டீ கடையில விற்கிற பட்டர் பிஸ்கெட் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு கோர்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து மினிமம் ஒரு நாளைக்கு வந்து சென்சஸ் படி 40-50 விவாகரத்து கேஸ் நடக்குது அப்படின்றாங்க. பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணாலும் சரி, இந்த மன ரீதியா சில விஷயங்கள் முறிவு வரும்போது விவாகரத்து வருது இல்லையா? ஜாதகத்துல எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
இப்போ ஜாதகத்தில் ரெண்டாம் திருமணம் தான் செட் ஆகும், அல்லது முதல் திருமணம் அவ்வளோ சரியில்லை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படி எடுக்க முடியும் ஒன்று. அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை அவங்களுக்கு கரெக்டாக கன்வே பண்ணிடணும். கன்வே பண்ணிவிட்டு அவங்களுக்கு புரிய வச்சுட்டோம் அப்படின்னா இந்த விவாகரத்து நின்றுன்னு வச்சுக்கோங்களேன்.
நடக்காது.
சரி, இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம், ஏழாம் இடம், அதாவது சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் எங்கேயாவது பக்கரமாகவோ இல்லைங்களா, அல்லது ராகு கொடிய விளிம்பில் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து இரண்டாம் திருமணத்துக்கு போகுது. அது பெண்கள் சைடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்கள் சைடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போகிறத நம்ம பார்க்குறோம். அதே பெண் ஜாதகத்தை பார்க்கும்போது செவ்வாய் கிரகம் அப்படிங்கிற செவ்வாய் தான் வந்து கணவரை குறிக்கக்கூடியது. செவ்வாய் எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா இங்கே இவங்களுக்கு வந்து முதல் திருமணம் அவ்வளோ சரியில்லை அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ வந்து நிறைய பேர் இங்கே என்ன விவகாரத்துக்கு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க அப்படின்னா அடுத்தவங்களை குறை சொல்லிட்டே இருக்காங்க. அதாவது மனைவி கணவனையும் கணவன் மனைவியும் குறை சொல்லிட்டாங்க. நான் என்ன பேசினாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நான் எது பேசினாலும் எனக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறா அப்படின்னு அவரும். இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, எனக்கான ஒரு அங்கீகாரமே இங்கே இல்லைங்க, என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துகிறாங்க, வேலைக்காரி கூட சாயங்காலம் அவ வீட்டுக்கு போய் சும்மா நிம்மதியாக இருக்கிறா, ஆனால் இந்த வீட்டில் நான் ஒரு அடிமை மாதிரி இருக்கிறேன், ஒரு ஒன்றுத்துக்கு ஆகாத ஒரு பழைய துணி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு குறப்பட்டுக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் விவாகரத்து நடக்கணும் அப்படின்னு விதி இருக்குது அப்படின்னா ஒருத்தர் மட்டும் காரணம் இல்லை, ரெண்டு பேர் ஜாதத்துலேயும் அந்த அமைப்பு இருந்தால் தான் விவாகரத்து நடக்கும் ஒன்று. அப்போ ரெண்டு பேர் ஜாதத்துலேயும் பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னா, குறை சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல அதை வாங்கிக்கிட்டு, இல்லைங்க அவங்க ஜாதகத்தில் மட்டும் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா கொடுக்கும்போதே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஜாதகத்தை தர மாட்டாங்க, ஒய்ஃபு ஜாதகத்தை கொடுப்பாங்க, அல்லது பொண்ணு வீட்டிலேருந்து வந்து மருமையை ஜாதகத்தை கொடுப்பாங்க, மக ஜாதகத்தை கொடுக்க மாட்டாங்க. இந்த பாருங்க ஜாதகத்தை பாருங்க, என் கட்டின நாள்லேருந்து என் மகள் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், சைக்கோ மாதிரி இருக்கிறான், என்னன்னே தெரியல, இதை ஒத்துருமா பாருங்க, இல்லை இவனுக்கு எப்போ டிவோர்ஸ் அப்படின்னு பாருங்க. எப்போ நாங்கள் என்கிட்ட ஒரு பொண்ணு நேரடியாகவே கேட்குறாங்க, ஒசூர்லேருந்து கால் பண்ணி கேட்குறாங்க, டேட்டா பர்த்லாம் கொடுத்துட்றாங்க ஆன்லைனில், வாங்கி போட்டுட்டு சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறேன். அவங்க ஃபஸ்ட்டு எடுத்து கேட்ட கேள்வி என்னென்னா, எனக்கு எப்போ டிவோர்ஸ் கிடைக்கும், நான் எப்போ அப்ளை பண்ணேன்னா எனக்கு டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆகும் சொல்லுங்கள் அப்படின்னு. கல்யாணம் எவ்வளோ நாளும் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னா 3 மாதம் ஆச்சுங்கிறாங்க. சரி எப்படி எத்தனை யார் பார்த்து வச்சது அப்படின்னா நானே தேடிக்கிட்ட வாழ்க்கை இல்லைங்களா, அவங்களே தேடிக்கிறாங்க. வீட்டை எதிர்த்து போய் கல்யாணம் பண்ணவங்க. அப்போ எவ்வளோ புரிதலோட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆளுக்காக, இந்த லவ்வருக்காக அப்பா அம்மாவையே விட்டுட்டு இவன் தான் என் உலகம்னு போன பொண்ணு 3 மாசத்துல வேண்டாம், இவன் ஒரு ஆளே கிடையாது, இவன்லாம் ஒரு இவனை நம்பி நான் வந்தேன் பாருங்கன்னு ஒரு மாதிரி ஒரு ஒரு குற்ற உணர்வுல இருக்கிறாங்க.
எதிர்த்துட்டு வந்து பண்ணாங்க, வேண்டாம்.
அப்போ என்னன்னு வாங்கி பார்த்தா அவன் ஜாதகம் இருக்கட்டுமா, முதல் உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தா இவங்க ஜாதகத்திலே வந்து பயங்கர பஞ்சாயத்து இருக்குது, முதல் திருமணம் பஞ்சாயத்தாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தான் அவங்களுக்கு. அப்போ சொல்கிறேன், அவர் ஜாதகத்தை விட்டுருங்க, உங்கள் ஜாதகமே பிரச்சனையாக தான் இருக்குது, ஒன்று நீங்கள் அனுசரித்து போங்க. என்னன்னு கூப்பிட்டு கேட்டால் அவர் அவங்க அம்மா பேச்சை கேட்குறாராம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எங்கள் அப்பா அம்மாவை உதறிட்டு வந்தேன்ல, இவர் எதுக்கு அவங்க அம்மா பேச்சை கேட்குறாரு, இவர் அது மாதிரி வர வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க.
அது எப்படி சார்?
நீ வந்தேன்னா ஓன் தலை எழுத்து, அவர் வரணும் என்ன அவசியம் இருக்குது?
இன்னொன்னு ஒழுங்கா இருக்க பேரண்ட்ஸை நம்பியே வந்து பிரிக்கணும்.
இல்லைங்க, ஒழுங்கா இருக்கிறாங்க ஒழுங்கா இல்லை, அது மேட்டர் இல்லைங்க. இவங்களுக்கு என்ன அதை பற்றி நீ உதவிட்டு வந்தேன்றக்காக, ஏன்னா இவங்க வந்து
அப்ப இவங்க தானே சார் சைக்கோ.
அதைத்தான் சொல்ல வரேன், அந்த குழப்ப அதைத்தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவர் ஜாதகத்தை விட்டுருங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தாங்க பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் இந்த டிவோர்ஸ் வரைக்கும் போகாது. ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு எத்தனை திருமணம் ஆனாலும் பிரச்சனை தான் போக போகுது.
கணவரோட வாழ்வதில் சேர்ந்து வாழ்வதில் சிக்கல் இருக்குன்னு இவர் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இவங்க எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அப்படித்தானே இருக்க போகுது. அப்போ இதை விட்டுட்டு சரி நான் ஒரு வேளை கேள்வி கேட்குறேங்கம்மா, ஃபோன்லேயே தான் கேட்குறேன், ஒரு வேளை இவரை விட்டுட்டு நீ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? அப்படியே இருக்க வேண்டியதா சார், அடுத்து எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வச்சுக்குவேன் அப்படின்னா சரி, அவனும் சரியா வரலன்னா அந்த மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ இப்படியே போயிட்டே இருப்பீங்களா? நீங்கள் எப்போ தான் வாழ்வீங்க? அப்போ அங்கே ஒரு பிரச்சனை வந்தால் அங்கேயும் இந்த மாதிரி தான் முடிவு எடுக்க போகிறீங்க. அதுக்கு பேசாமல் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கையே நல்லபடியாக கொண்டு போயிருங்க, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து போய் பாருங்க அப்படின்னு. இல்லை அவங்க வந்து மாமியாரே சரியில்லை, அப்போ கொஞ்சம் தனி கொடுத்துன்னு போயிருங்க, கொஞ்சம் நாளைக்கு வெளியில் இருங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு பேச வேண்டியதாக இருக்குது. கூப்பிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு வந்து புரிதல் குறைபாடு கம்மியாக இருக்குது, நீ வந்து உங்கள் வீட்டுக்காரம்மா வளைச்சிட்டு கொஞ்சம் நாளைக்கு தனியாக இரு, உங்கள் அம்மாவையும் உங்களையும் கொஞ்சம் இது பண்ணாமல் நீ கொஞ்சம் சென்டராக இருந்து வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா ஒரு ரெண்டு வீட்லேயும் ரெண்டு பேரையும் ஒரே வீட்டில் வைக்கும் பொழுது கணவன் அங்கே பைத்தியமாயிடுறான். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் பிரித்து வைப்பா அப்படின்னு சொல்லி தனி கொடுத்தோம். நம்ம எங்கேயுமே யாரையும் தனி கொடுத்தோம் போக சொல்ல வேண்டியது இல்லை. ஆனால் பெண் ஜாதகத்தில் இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறவங்கள நம்ம கொஞ்ச நாளைக்கு வெளியேறு ஒரு 6, ஏன்னா இவர் 6 மாதத்துக்கு இந்த ராகுக்கு இது உள்ளே விளையாடிட்டு இருக்கும்போது இந்த விவாகரத்துக்கான சிந்தனையை கொடுத்துருது. சரிங்க, நீங்கள் விவாகரத்தெல்லாம் பண்ணாதீங்க, அதே வீட்டில் இருந்து அடித்து சாவுங்கன்னா நாளைக்கு அவங்க ஏதாவது தவறான முடிவு எடுத்துருவாங்க. அதனால என்ன பண்ணுறோம்னா, ஒரு இடத்துல சண்டை வருதுன்னா நம்ம கொஞ்சம் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிரிஞ்சிருங்க, அவங்கள கூப்பிட்டு தனியாக இருங்க, அல்லது வெளியில் எங்கே இல்லை உங்கள் அம்மாவுக்கு செலவு கையில் காசை கொடுத்துட்டு காசி ராமேஸ்வரம் சுற்றிட்டு வர சொல்லு அப்படின்னா சொல்லியிருக்கிறேன் நான், இல்லைங்களா? இப்போ இது ஜோதிடம் தாண்டி இது ஜோதிடத்தை தான் பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டோம். நான் யாருக்கும் பரிகாரம் சொல்கிறதில்ல. நீ போய் கோயிலுக்கு போய் விளக்கு போடு, அந்த மன்மதனுக்கு விளக்கு போடு, ரதிதேவிக்கு விளக்கு போடுலாம் நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாம் விளக்கு போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த பிரச்சனை வரத்தானே செய்யுது. அப்போது நம்ம இந்த ஜோதிடத்தில் இந்த பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சோன்னா அவங்களுக்கு உளவியல் ரீதியாக சில தகவல்களை சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவர் கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு சரிம்மா உங்கள் வீட்டுக்காரன்ட்ட பேச சொல்லுங்கன்னா அவர் கூப்பிட்டு என்ன தான் சார் பிரச்சனை, இவள்கிட்ட வாழவே முடியாது, ஆனால் எனக்கு இவ்வளோ ரொம்ப பிடிக்கும் சார், எங்கள் அம்மா கிட்ட பிரச்சனைன்னா தூக்கி ஏதாவது போட்டு உடைக்கிறா சார், வீட்டுக்குள்ளே வந்தால் ஏன்டா வீட்டுக்கு வரேன்னு இருக்குது, பேசாமல் நான் இவங்க ரெண்டு பேரும் விட்டு நான் எங்கேயாவது ஓடி போயிடலான்னா அவன் அந்த ஆள் கேட்டால் அவன் பாவம் கதையாக சொல்கிறார், 3 மாதத்துல இவ்வளவு என்னமோ 30 வருஷம் வாழ்ந்த மாதிரி சலிச்சுக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்கள் மேலே அந்த பொண்ணு, ஏன்னா இவர்கிட்ட அந்த பொண்ணையும் விட்டு தர முடியாது, உங்கள் மேலே அந்த பொண்ணு அவ்வளோ லவ்வாக இருக்குது, அவ்வளோ லவ் இருக்க போய் தானே பெத்தனை விட்டுட்டு வந்திருக்கு. இங்கே என்னன்னா உங்கள் அம்மாவை அனுசரித்து போகிறதுல பிரச்சனை. உங்கள் அம்மாவை அனுசரித்து போகிற அளவுக்கு புத்தி இருந்துச்சுன்னா எதுக்கு அவங்க அம்மாவை விட்டுட்டு வருது? இவ்வளோ சொல்லும் பொழுது அப்படிங்களா, அப்போ என்னதாங்க செய்கிறது அப்படின்னா ஒன்றும் உங்கள் அம்மாவை வெளியேற்றுங்க, இல்லை நீங்கள் வெளியேறுங்க.
ஒரு சந்தேகம், ஒரு பெண்ணோட ஜாதகத்துல வந்து கணவன், அதாவது அந்த கணவன் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து 7ஆம் இடம் அப்படின்றீங்கல்ல, அப்ப அந்த ஜாதகம் பார்க்கும் போதே அந்த 7ஆம் இடம் வீக்கா இருக்குன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வரும்னு சொல்ல வரீங்களா, இல்ல டிவோர்ஸ்னா அது வேற மாதிரி தெரியுமா?
டிவோர்ஸே வந்து சண்டையில் தானே ஆரம்பிக்குது. ஒரு சின்ன சண்டையிலேருந்து விவாகரத்து வரைக்கும் போகுது. அப்போது உங்களுக்குள்ள பிரச்சனை வரும். கணவரோட அனுசரித்து வாழ்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்குது.
நீங்கள் இதை கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஜாக்கிரதையா இருக்கும்.
அவர் ஏதாவது ஒன்று பேசினார் அல்லது அவரை சார்ந்தவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா உங்கள் கணவர்கிட்ட பேசி அதை சுமூகமாக முடிக்கிறது வெளியே பாருங்க. நீங்களாக போய் அவங்களுக்கு பதில் சொல்கிறேன், அவங்களுக்கு நான் நல்ல பிள்ளைன்னு நான் நிரூபித்து காட்டுறேன்னு போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டியது இருக்குது. இதே இது ஆண்கள் ஜாதகத்துலேயும் சுக்கிரனுங்கிற கிரகம் டேமேஜாக இருக்குது அப்படின்னா உனக்கும் உங்கள் மனைவிக்கும் பிரச்சனை. பெரும்பாலும் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வரதில்லைங்க. கணவரை சுற்றி இருக்கவங்க மூலமாக இவங்களுக்கும், மனைவியை சுற்றி இருக்கவங்க முக்கியமாக மாமனார் மாமியார், இந்த கொழுந்தியார், இந்த மச்சாண்டார், இந்த மாதிரி ஆட்கள்னால தான் பிரிவினையே வரும். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. ஒரு வீட்டில் இருக்கிறவங்க காலையில் சண்டை போட்டுக்குவாங்க, சாயங்காலம் ஆச்சுன்னா என்னத்தையாவது புரோட்டா கிரோட்டா வாங்கி கொடுத்து சரி பண்ணிக்குவாங்க. இவங்களுக்குள்ளே எப்படின்னா ஓட்டிட்டு போட்டுங்க. இந்த மூன்றாம் ஆட்கள் தலையிடுறாங்களே, அப்போ என்ன சார் மூன்றாவது ஆள்னா எங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் மூன்றாவது ஆளுங்கிறீங்களா, எங்கள் மாமனார் மாமியார் மூன்றாவது ஆள், ஆமாம் நீங்கள் மூணாவது ஆள் தான் இல்லைங்களா? இதில் என்னங்க சங்கடம் இருக்குது? மூணாவது கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு இன்னும் நிறைய பேர் நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, பார்த்துருக்க நேர் எத்தனை பேர் என் மேலே கான்ட்ரவர்சி ஆகிறாங்களோ தெரியல. ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு பிள்ளை பையனுக்கு பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையை வாழ விடுங்க. நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையெல்லாம் உங்கள் பையனோ அல்லது உங்கள் மகளோ வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தலைமுறையை மைண்ட் செட்டே வேறையாக இருக்குது. அவங்க வந்து தனக்கான ஃப்ரீடம் எதிர்பார்க்குறாங்க, அதை கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே.
ம்
கல்யாணம் பண்ணி கொடுக்க வரைக்கும் தான் உங்களுடைய கடமை. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும்.
ம்
அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல்னா நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள்.
ம் ம்
அது எப்படி சொல்லணுமோ அது சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டோம், இல்லைன்னா அவன் பொழப்ப அவன் பார்த்து போட்டு. இன்றைக்கி எவனுமே வந்து அறிவு இல்லாமல் இல்லை, எல்லாமே தெளிவாக தான் இருக்கான். எல்லாத்துக்கும் கூகுளில் இருக்குது, போட்டு பார்க்குறான். நம்ம ஒரு மருந்து சொல்கிறோம், அல்சருக்குன்னு ஒரு சாதாரண ஒரு மருந்து சொல்கிறாரு டாக்டர், உனக்கு ஒரு மருந்து எழுதி தரேன், நீ டாக்டர் மெடிக்கலில் போய் வாங்கி சாப்பிடணும். அவர் என்ன செய்வாருங்கிறீங்க? படித்தவங்க மெடிக்கலில் போட்டு வாங்குறவங்களாம் ரொம்ப, நான் ஒரு 80s 90ஸ்க்கு முன்னாடி பிறந்தவங்க.
போயிட்டு
இப்போல்லாம் அந்த எழுதி கொடுத்ததை அப்படியே ஸ்கேன் பண்ணி கூகுளில் பார்க்குறாரு, ஒரு மருந்து வருது, இந்த மருந்துல என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கிறான், இது வந்து சாப்பிட்லாமா, இதனால என்ன சைடு எஃபெக்ட் வருதுன்னு பார்த்துட்டு ஓகேவா இருந்தால் தான் அதில் வந்து 4 ஸ்டார் கொடுத்துருக்காங்க, 4.5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க பார்த்துட்டு தான் போய் மெடிக்கல்லே மருந்து வாங்கக்கூடிய ஆட்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதனால் யாருக்குமே அறிவு இல்லாமல் இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம தான் இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே கட்டிட்டு அழுதுட்டு இருக்கிறோம்.
ரொம்ப சிறப்பு சார். ஸோ மக்களே, ஏதாவது நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நல்ல ஜோதிடரை போய் பாருங்க. உருட்டுறவங்க கிட்ட போய் எல்லாம் ஏமாந்துடாதீங்க. பரிகாரம் அப்படின்னு சொல்லி உங்களே குழப்பி விட்டுருவாங்க. போய் பார்த்து பொருத்தம் பாக்குறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு அந்த சார் சொன்ன மாதிரி இந்த 7ஆம் இடம் அப்படின்றாங்களே அதெல்லாம் பார்த்து கரெக்டா ஆலோசனை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க டிவோர்ஸை தவிர்த்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, மன பொருத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் சார் சொன்ன மாதிரி அனுசரிச்சு போனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.